அம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் சட்டி விளம்பரத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். நான் ஒழுங்கா நடிச்சனால எனக்கு ஒரு சட்டி ஃப்ரீயா கொடுத்தாளா பாத்தீங்களா? இது ஒழுங்கா எனக்கு போட்டு மட்டும் விடுங்களேன். அப்பத்துல இருந்து உழுந்துகிட்டே எனக்கு இந்த ஓனர் பையனும் போட மாட்டேங்கிறாரு. நீங்களாவது கொஞ்சம் போட்டுடுங்க பாருங்கம்மா. அது கிங்ஸ் விழுந்துருச்சுமா, ஏம்மா இப்படி பண்றீங்க?
ஊய், யார்ரா அது? இந்த ஓலை பல்லு கவி ஏரியாவிலே வந்து எட்டி பார்க்கறது.
ட்ரா நாயே, பயம் விட்டு போச்சா? ஆறுகிட்ட ஒன்ற லொல்ல காட்டுற. இந்த அருணாண்டுகிட்டே ஒன்ற அடாவடித்தனமாடா. இந்த இடமெல்லாம் ஆறுதுன்னு நினைச்சடா என்ற முப்பாட்டம் முகிலேசுதுடா. அடேய், நான் வந்து போற வழியில வேலிய போட்டு சோழிய முடிச்சிடலாம் நினைச்சீங்க, மவனுங்களை காலி பண்ணிடுவேன் காலி. இன்னும் ஒரு நிமிஷத்துல நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போல, மவனுங்களை மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
அடியே ராக்கு, அவன் ஒரு பேக்கு, மிதிச்சாலும் மிதிச்சு போடுவான். வா, ஓடி போயிடலாம்.
ஒரு தூரம் நாய்களை, இனிமே இந்த இடத்துல உங்களை பார்த்தா உங்களையே சூப்பிச்சு உங்களுக்கே ஊத்திடுவேன்.